2026 எப்பயுமே நாம் தமிழர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். காரணம் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து மூவியை பார்த்து வரவங்க கிடையாது, சினிமா அரசியல் பண்ணுறவங்க கிடையாது. கொள்கை ரீதியாக வந்து நாங்கள் செயல்படுற கூட்டம். அதனால் எங்களுக்கு வந்து நாம் தமிழர் தான் வரணும். seeman வந்தால் முதல் நீங்கள் வர வைங்க, அப்புறம் பண்ணுறதை பாருங்கள். ஃபஸ்ட்டு கொள்கையில் வந்து எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு ஃபஸ்ட்டு வர வைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கொஸ்டின் பண்ணுங்கள். எல்லாம் இருக்கிற எல்லா அரசியல் நிலேருந்து எல்லாம் பேசினவங்க தான். யாரும் இங்கே பேசாமல் இருந்தாங்க? இப்போ vijay எடுத்துங்க, கலைஞர் எடுத்துங்க, எல்லா அரசியல்வாதியுமே பேசுனதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் பேசாமல் இருக்காங்க? எல்லா அரசியலுமே அப்படி தாங்க வந்தவங்க, இவர் மட்டும் கிடையாது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஓட்டு போடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கேள்வி கேளுங்க. ஃபஸ்ட்டு போடுங்க, போடாமல் நீங்கள் வந்து கேட்க கொஸ்டின் பண்ணீங்கன்னா எப்படி? 36 லட்சம் வாக்கு வந்து 1% கூட வந்து 1% என்ன 100% வரைக்குமே சுத்தமான வாக்கு. இது உங்களால் மற்ற கட்சி சேலஞ்ச் பண்ண முடியுமா? உங்களால் முடிஞ்சால் சேலஞ்ச் பண்ணி காமிங்க. சுத்தமான வாக்கு 36 லட்சம் வாக்கு இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கட்சியாவது வாங்கியிருக்கான்னு நீங்கள் சேலஞ்ச் பண்ணி காமிங்க. அது மக்கள் கையில் இருக்குது. 2020 எங்களை பொறுத்த வரைக்கும் தான். எங்களை பொறுத்தவரைக்கும் தமிழ் தேசிய ஆட்சி அமையணும்.
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். அவங்க இருக்கும்போது நல்ல பெண்களுக்கு வந்து நல்லா பாதுகாப்பு இருந்தது. அவங்க போன பிறகு முதலமைச்சர் stalin அவர் அவங்களோட மரணத்துக்கு நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்வோன்ற வார்த்தைக்காக தான் அந்த ஓட்டையே நாங்கள் அவருக்கு நாங்கள் போட்டோம். ஆனால் அவருக்கு ஒரு சிஎம் இறந்ததுக்காக எவ்வளோ பொதுமக்கள் அதை ஆவலாக இருக்கிறோம். இது வரைக்கும் அவர் எங்களை கண்டுபிடிச்சி மக்களுக்கு தேவையான வார்த்தைகளை அவர் இன்னும் சொல்லலை. இப்போ வந்து vijay வந்து நாங்கள் வந்து போடணுன்னு இருக்கோம். எங்கள் குடும்பத்தில் ஒரு 100 ஓட்டு இருக்குது. மொத்தமாக vijayக்கு தான் போடணுன்னு இருக்கோம். ஏன்னா ஒரு வரட்டும், வந்து மற்றவங்க நன்மை செய்யட்டும். மாறி மாறி நம்ம இவங்களுக்கு அவங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. ஒருத்தர் புதுசாக ஒரு வட்டம், அவர் என்ன செய்யறதோ அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம். 5 வருஷம் இருக்குல்ல, அவர் நல்லது செஞ்சால் திரும்ப வர வைப்போம். அவர் நல்லது செய்யலாம் வேற ஒருத்தர் தேர்ந்தெடுக்க போகிறோம். ஆனால் எங்களோட இது vijayக்கு தான் போடணும்னு நாங்கள் நினைக்கிறோம் எல்லாருமே. இப்போ அரசியல் தெரியுது இங்கே நாட்டு நடப்பு தெரிஞ்சாலும் போதும்பா. எவ்வளோ கெஞ்சா இருக்குது, எவ்வளோ போதை இருக்குது, எவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்கலாம் குடிக்கிறாங்கப்பா. அதெல்லாம் இவங்க தானே ஆட்சி நடத்துகிறாங்க. அது இவங்க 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 கட்டுக்கிற தானே போலீஸே இருக்குது. இவங்க பார்க்கலாம்ல, எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது. எங்கே கெஞ்சா விற்கிறாங்க, எல்லா இது எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் இவங்க அதை கேட்காம இருக்கிறாங்க. எவ்வளோ பிள்ளைங்க பாதிக்கப்படுறாங்க சொல்லுங்க. அப்போல்லாம் பாருங்க, அப்போல்லாம் எங்கள் அப்பாலாம் நிறைய குடித்தாரு. குடிச்சு எங்கள் அப்பா குடிச்சனால எங்களுக்கு படிப்பு இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு இன்னமும் அந்த ஒயின் ஷாப் மூடாமல் தான் வச்சிருக்கிறாங்க. அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க. எங்கள் பொதுமக்கள் நாங்கள் எங்கே நல்லா இருக்கிறோம் சொல்லுங்க. நான் அந்த ஒயின் ஷாப்ல நான் அன்னைக்கு நல்லா படிச்சிருப்பேன், நல்ல நிலைமையில இருப்பேன். அந்த ஒயின் ஷாப்ல எங்கள் வீட்டில் நாங்கள் கூட பிறந்தவங்க 5 பேர். எங்கள் அப்பா குடிச்சே கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுத்தாரு. அதனால மற்றவங்களுக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாதுல்ல. seeman வந்து பேச்சு சரியில்லைப்பா. இன்னைக்கு ஒன்று பேசுறாரு, நாளைக்கு ஒன்று பேசுறாரு, நாளைக்கு ஒன்று பேசுறாரு. அவர் சரியில்லை. அவர் யாருக்கும் போடவும் மாட்டாங்க. ஏன்னா பேச்சு நிலைப்பாடாக இருக்கணும். vijay வரணும். vijay வரணும் தான் சொல்கிறோமே. நம்ம ஒரு 5 வருஷம் ஒரு மாற்றம் கொடுப்போம். யாருக்குமே கொடுத்து பார்த்தா தான் தெரியும். நம்ம கொடுக்காம வந்து அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா நம்ம அந்த யோசனை பண்ணக்கூடாது. கொடுப்போம். அந்த 5 வருஷம் அந்த ஆட்சி மாத்துறது எங்கிட்ட தானே இருக்குது. ஓட்டு போடுற உரிமை எங்கிட்ட தானே இருக்குது. vijay நல்லா செஞ்சால் அடுத்த வாட்டி நாங்கள் வர வைப்போம். அதான்.
dmk வந்தாலே பெஸ்ட்டு. எல்லாமே நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்த குறையும் இல்லை.
அதுவும் இல்லாத பிஜேபி வந்து வரவே கூடாது. அவங்களுடைய சித்தாந்தம் வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டில் எடுபடாது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, சவுத்தில் டோட்டலாக எடுபடாது. ரொம்ப மோசமான சித்தாந்தம். நான் பக்கா ஏடிஎம்கேக்காரன். நானே வந்து ஏடிஎம்கேயோட பிஜேபி கூட்டணி வச்சதுனால தான் dmk வந்து நல்லாயிருக்குன்னு சொல்கிறேன். உண்மையாகவே இதுதான். நான் பக்கா ஏடிஎம்கேக்காரன். என்றைக்கு இந்த எடப்பாடி போய் அவங்க காலில் விழுந்தாரோ அதுலேருந்து எனக்கே பிடிக்கல. seeman வந்து வரலாம், ஆனால் அவர் வந்து யாரையும் எதுவும் பேசாமல் இருந்தாலும் அவர் வரலாம். அவர் பேசிக்கிட்டே வந்து அவரை கெடுத்துக்கிறார். vijay வந்து தருதலை கூட்டங்கள் தான் அவர் ஆதரிக்கும். முதிர்ச்சி இல்லாதவர், முதிர்ச்சியே கிடையாது அவருக்கு. அவர் கொஞ்ச நாள் ஆகணும், இன்னும் நிறைய அடிபட்டு இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் பொறுத்து தான் அவர் பிக்கப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ ஸ்டார்டிங்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது அவராலலாம். dmk வந்தால் நல்லாயிருக்கும்.
2026ல் எடப்பாடி ஐயா வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் நிறையா செஞ்சுருக்காரு. ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகு அவர் நிறையா செஞ்சுருக்காரு. அதனால் அவர் வந்தாருன்னா நல்லாயிருக்கும், தமிழ்நாடு நல்லாயிருக்கும். அதை பற்றி எனக்கு சரியாக தெரில. ஆனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும். வாய்ப்பு இருக்குது ஜெயிக்கிறதுக்கு. இல்லை அப்படியெல்லாம் இல்லை. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மாவும் பிஜேபியோட தானே கூட்டணி இருந்தாங்க. அதனால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. dmk வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. vijay கூட இந்த வாட்டி இல்லை, அடுத்த வாட்டி வேணால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி ஐயா, அதிமுக.
vijay.
vijay வந்தா நல்லா இருக்கணும். vijay வந்தா
இந்த வருஷம் vijayக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு எல்லா மக்களும் சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக vijay தான் வரணும்.
அப்படின்னு இல்லை, வருஷம் வருஷம் ஜெயிச்சவங்களே ஜெயிச்சுன்னு இருக்கிறாங்க. இந்த வருஷம் புதுசாக யாராச்சும் ஒருத்தவங்க ஜெயிக்கணும்ல, அதனால தான் vijay வரணுன்றது. அவர் வந்து அவர் எப்படி ஆட்சி ஆள்றாரு பார்க்கலாம்ல. அது எப்படி ரசிக்க தெரிஞ்சவருக்கு அரசியல் தெரியாமல் இருக்குமா? அது ரசிகர் மன்றத்தில் எத்தனை படத்தில் அரசியல் படம்லாம் எடுத்துக்கிறாரு, அரசியல் மாதிரி நடிச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி வந்து அவர் உலகத்தை ஆள தெரியாது அவருக்கு. அவரும் வந்து ஆளுவார், அவருக்கும் தெரியும் எல்லாமே.
மக்களுக்கு ஒரு ஒரு உதவி செஞ்சால் நல்லது. இந்த இல்லை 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 எப்படி சொல்கிறது, இல்லாதப்பட்டவங்க, வீடு இல்லாதவங்க, இந்த மழை இதில் எவ்வளோ கஷ்டப்பட்டவங்க, ஒரு அன்னதானம் ஹாஸ்பிட்டலில் போய் சாப்பாடு போடலாம். ஒரு ஊனமுற்றவங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்களை மாரி திருநங்கைகளுக்கு ஒரு உதவி பண்ணுறது, இல்லாதப்பட்டவங்க கேட்குற மக்கள் கேட்குற உதவி ஒன்று ஒன்று செய்வார் அவர் வந்து இருந்தாருன்னா.
அவங்களாம் வர மாட்டாங்கப்பா. vijay
2026 vijay வந்தால் நல்லாயிருக்கும். நாங்கள் திமுகவே நான் எதுவுமே சொல்லலை, நாங்களாம் பரம்பரை திமுக தான், நல்லா சின்னதுலேருந்து திமுக கட்சி.
dmk எல்லாம் வந்து.
இந்த வருஷம் நான் vijay வந்தால் நல்லாயிருக்கும் தான் சொல்கிறேன். திமுகவே நாங்கள் எதுவுமே சொல்லலை, vijay வந்தால் நல்லாயிருக்கும். எங்களுக்கு ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும்.
திரும்பவும் stalin அவர் நிறைய பண்ணியிருக்காரு. நிறைய புது புது திட்டங்கள், முக்கியமாக பெண்களுக்கு நிறைய பண்ணுறாரு. அதனால் திரும்ப stalin வந்தால் நல்லாயிருக்கும். vijayக்கு அனுபவம் வேணும். அதனால் seeman வந்து அவருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் தான். stalin ஃபுல்லாகவே எல்லாமே இருக்கும். stalin தான், கன்ஃபார்ம் stalin தான்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் 2 ஆட்சியுமே பார்த்துட்டோம். 2 பேருமே இது வரைக்கும் எதுவுமே சிறப்பாக செய்யலை. கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 4.5 வருஷமாக குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த லேப்டாப் திட்டத்தை வந்து 10th 12th மாணவர்கள் பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி கல்வி சம்மந்தமாக எந்த ஒரு முன்னேற்றமுமே தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு முன்னேற்பாடு இது வரைக்கும் செஞ்ச மாதிரி தெரியல இந்த 4.5 வருஷத்தில். அதனால நாங்கள் <clears throat> என்னோடய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே vijayக்கு தான் போடலான்ற முடிவில் இருக்கோம்.
என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே டிவி மீடியா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க. எல்லாருமே ஒரு சைடாகவே பேசுகிறாங்க. எதிர்த்து பேசுனா அவங்கள எல்லாருமே வந்து அடக்குறாங்க. இது ரொம்ப தவறான ஒரு ஜனநாயக போக்கு. அதனால் திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டு பேருமே அப்படி தான் நடந்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் இது எதுவுமே இருக்கக்கூடாது. மூணாவதாக ஒரு நல்ல மாற்றம், ஒரு தீர்வு வேணும் அப்படின்றதுனால நாங்கள் விஜய்க்கு போடலான்ற ஒரு முடிவில் இருக்கோம். seeman வந்து நான் சொல்லணும்னா போன வட்டம் சீமானுக்கு தான் போட்டேன். ஆக்சுவலாக சீமானோட நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு 6-7 மாதத்தில் வந்து ரொம்பவே மாறி இருக்குது. அவரோட உண்மையான பாலிடிக்ஸை விட்டுட்டு வெளியே போயிட்டார். அவரோட எதிர்ப்பு வந்து குடும்ப அரசியல், திமுக திராவிடம் அப்படின்னு பேசினவர் இன்னைக்கு அவங்களுக்கு ஆதரவாகவும் விஜய்க்கு எதிராகவும் பேசுகிறாரு. ஸோ அவரோட நிலைப்பாடை விட்டு வெளியே போயிட்டார். ரெண்டாவது அவரோட கோர் பாலிடிக்ஸை விட்டு வெளியே போயிட்டார். தமிழ் தேசியம்னு சொல்லி பேசிட்டு இப்போ மறுபடியும் திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி முன்னாடி ஒன்று பேசுகிறாரு, ரெண்டாவது அடுத்த நாள் விடிஞ்சு எந்திரிச்ச பிறகு வேற ஒன்று பேசுகிறாரு. அவரோடதை ஏற்றுக்கிட்டு இதுக்கப்புறம் இளைஞர்கள் யாரும் போக மாட்டாங்க பின்னாடி. எனக்கு தெரிஞ்சு என்னோட இதுபடி vijay வந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா vijay ADMK சேர்ந்து ஏதாவது மாற்றம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
2026 tvk vijay அண்ணா வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். என்ன காரணம்னா, இது வரைக்கும் வந்ததில் டிஎம்கேன்றதுக்கு ஒன்றும் பண்ணலை, எந்த கட்சியும் ஒன்றும் பண்ணலை தான். அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி tvk பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இப்போ கரூரில் நடந்த சம்பவத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். அப்படின்னப்ப last chance for you Vijay அண்ணா தான். vijay வந்தால் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஒயின் ஷாப்பை தான் எடுப்பார்னு நினைக்கிறேன். vijay அண்ணா வந்தால் தமிழ்நாடு தமிழ்நாடு மாதிரி இருக்கும். இப்போது இந்த கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கிட்டு பார்த்தா எந்த சைடு பார்த்தாலுமே கலைஞர் நூற்றாண்டு அலுவலகம் தான். மதுரையில் கூட பாருங்கள், வாடிவாசல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல்னு வச்சுருக்காங்க. அது என்ன அவங்க தாத்தாவாக அது வச்சார், ஏதோ அவங்க தாத்தா தான் ஜல்லிக்கட்டு நடத்தின மாதிரி இப்போ வச்சுருக்காங்க. அதெல்லாம் வேஸ்ட்டு. எந்த இடத்துலையுமே அவங்களோட பேரண்ட் பேர் தான் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. மென்ஷன் பண்ணுறத வந்து அவங்க ஸ்டாப் பண்ணால் போதும். ஏடிஎம்கேன்ற கட்சியெல்லாம் இருக்கான்னு தெரியலை. 2026 ரிட்டன் பிளாக்கு எதுவுமே இருக்காது. அப்படின்றப்போ சப்போஸ் எதுவுமே இருக்காது. tvk தான். seeman அண்ணா எதுவும் சொல்ல முடியாது. அவர் எப்படின்னா ஒரு நல்ல கேரக்டர் தான். நேச்சுரல்ஸை ரொம்ப லவ் பண்ணிட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. கொஞ்சம் கிறுக்குத்தனமாக பேசுகிற மட்டும் நிப்பாட்டிட்டாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த tvk இந்த எலின்றது முன்னாடி பார்த்தா என் தம்பி வந்தால் நல்லாயிருக்கும், அசிஸ்டன்ட் மாற்றிடுவேன், துணை முதலமைச்சர் மாற்றிடுன்றாரு. அதை விட்டுட்டு இப்படியும் பேசிட்டு இப்படியும் பேசக்கூடாது. பச்சை குந்தி மாதிரி மாறிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு சைடு இருந்தானா கொஞ்சம் நல்லாயிருக்கும். vijay அண்ணா தான் என்னோடய ஓட்டு, vijay அண்ணா தான். எங்கள் வீட்டில் மொத்தம் ஒரு 10 ஓட்டு இருக்காங்க. 10 ஓட்டுமே vijay அண்ணாக்கு தான் போட சொல்லுவாங்க.
tvk vijay தளபதி வந்த இளைஞர்களுக்கு வந்து மக்களுக்கு நல்லதே பண்ணுவார். அரசியல் தெரியாதுன்றதெல்லாம் இல்லை, அவர் அரசியல்லாம் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் சினிமா உலகத்தில் இருந்தார். dmk கண்டிப்பாக வராது, சுத்தமாக வர வாய்ப்பு இல்லை dmk. ஆனால் கண்டிப்பாக tvk கண்டிப்பாக வரும்.
இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை. அவர் பேச்சு மட்டும்தான், அவர் வர கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. tvk Vijay தான்.
tvk இப்போ எல்லாமே மக்கள் வந்து அவரை தான் எதிர்பார்க்குறாங்க. எல்லாமே அவரை தான் எல்லாமே நோக்கி இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற ஆட்சி வந்து அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை. அதனால் எல்லாமே tvk தான் எதிர்பார்க்குறாங்க. Vijay வந்து எல்லாமே மக்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். அதெல்லாம் வந்து இப்போத்துக்கு ஒரு இது இல்லை அதெல்லாம். அதனால் எல்லாமே வந்து tvk தான் எல்லாம். அது ஒரு பேசின்னு தான் இருக்கார், எந்த ஒரு மாற்றமும் இல்லை அவர்கிட்ட. tvk தான்.
தளபதி Vijay வந்தால் நல்லாயிருக்கும். புது கட்சி வந்தாக்கா மக்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் புது கட்சிக்கு வாக்கு போடலாம். இப்போ அவர் சொல்லிக்கிறத பார்த்தா எல்லாமே செய்வான்ற நம்பிக்கையில் தான் புது கட்சிக்கு ஓட்டு போடுவோம். seeman வரலாம், ஆனால் அவர் வந்து எதை பற்றியும் சொல்லவே இல்லை. இவர் சொல்லியிருக்காரு, அவர் எதுவுமே சொல்லவே இல்லை இது வரையும். அவங்கெல்லாம் காலம் பூரா இருக்காங்க, 70-75 வருஷமா அதே தான் பார்த்துருக்காரு. திரும்ப அதே பண்ணக்கூடாது. புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். விஜயகாந்தை விட்டோம், இப்போ விஜயானா பிடிச்சி வைப்போம். Vijay tvk.